தமிழக மக்களிடையே திமுகவினர் இரட்டை வேடம் போடுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் விமர்சித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் பிரம்மாண்ட கோடைக்கால தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், முந்தைய காலத்தில் சட்டப்பேரவைக்கு காவி உடை அணிந்து வந்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என தெரிவித்தார். எனவே அதிமுகவினர் குறித்து முதல்வர் விமர்சிக்க எந்த உரிமையும் இல்லை எனவும், திமுகவினரின் இரட்டை வேடத்தை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
ஏற்கனவே இவருடைய தந்தை கருணாநிதி அவர்கள் காவி உடை அணிந்தவர்தான். இப்போது இவரும் காலையில் வெள்ளை சட்டையும் மாலையிலும் காவி உடையும் அணிந்து கொண்டிருக்கிறவர்கள் தான். தற்போது இவருடைய அமைச்சரவை சேர்ந்திருக்கிற அமைச்சர்கள் டெல்லிக்கு போனால் காவி உடை அணிவது, சென்னையிலிருந்து போகும்போது வெள்ளை சட்டை அணிவது என்கிற வழக்கமான ஒன்றுதான். எனவே இவர்களுடைய இரட்டை வேட நாடகத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.